Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதம் சுக்கிரன் இருமுறை பயிற்சி ஆக போகிறாரு. இதனால் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக செல்வம், ஆடம்பரம், திருமணம், சுகம் உள்ளிட்டவை வழங்கக்கூடியவராக சுக்கிர பகவான் திகழ்கிறாரு. இவர் டிசம்பர் மாதத்தில் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக 2025 ஜனவரி வர உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் சுக்கிரன் அற்புத பலன்களை கொடுக்க போகிறாரு. அந்த அற்புத பலன்கள் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நவக்கிரகங்கள்லேயே செல்வம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை அள்ளித்தரக்கூடியதில் சுக்கிர பகவான் தான் விளங்குறாரு. இவரை விட்டால் வேற யாரும் வந்து விளங்குறது கிடையாது. இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் டிசம்பர் மாதத்தில் 2ஆம் தேதி மகர ராசிக்கும் 28ஆம் தேதி கும்ப ராசிக்கும் பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சி காரணமாக டிசம்பர் மாதம் ஃபுல்லாக உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மங்கள நிகழ்வுகள் தடையே இல்லாமல் நடக்க போகுது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றத்தையும் வந்து கொடுக்க இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் உங்கள் பக்கம் இருந்தால் அதிர்ஷ்டமானது பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரனுடைய இந்த ஒரு மாற்றம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்கள்லேயே முதன்மையான ஒரு சுபக்கிரகம் என்று சொல்லலாம். சுக்கிரனை போல ஒரு சுபத்தை கொடுக்கறதுக்கு யாராலையுமே வந்து முடியாது. சுக்கிரன் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் சுகத்தை கொடுக்கறதுல முதன்மையாக இருக்கிறாரு. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு சுக்கிரன் தான் வந்து காரணமாக இருப்பார். திருமணம் ஆனவர்களுக்கு சந்தோஷத்துக்கு சுக்கிரன் தான் வந்து காரணமாக இருப்பார். இப்படி சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப முதன்மையாக வகிக்கிறாரு. ஸோ கடவுள் வந்து நமக்கு கொடுத்த இறுதி வாய்ப்பு என்னன்னா இந்த சுக்கிர பயிற்சி தான் இந்த ஆண்டுக்கு. இந்த ஆண்டு முடியறதுக்கு இந்த ஒரு மாதம் மட்டுமே இருக்குது. அடுத்த மாதம் பிறக்கும்போது சுக்கிரன் திரும்ப வந்து பயிற்சி ஆவார். சுக்கிரன் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் கிடையாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக நகரக்கூடிய கிரகம். 23 நாட்களுக்கு ஒரு முறை சுக்கிரன் வந்து மாறிக்கிட்டே இருப்பார். அதனால் சுக்கிர பயிற்சியும் 23 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம ராசிக்கு மாறுபட்டுட்டே இருக்கும். அதனால் சுக்கிர பயிற்சியிலையும் நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ வேற ஆண்டு எண்டிங் வேற வந்துருச்சா, அதனால் இந்த சுக்கிர பயிற்சி வந்து கண்டிப்பாக டிசம்பர் மாதம் பலன்களாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் ஆண்டுடைய இறுதி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி சுக்கிரனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு பரிகாரம் செய்கிறதா இருந்தால் இந்த சுக்கிரனை பற்றி தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளும்போது சுக்கிரனுக்குரிய பரிகாரம் செய்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் சுக்கிரனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியது கொஞ்சம் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிரகங்களில் மிகவும் பிரகாசமாகவும் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற கிரகமாகவும் விளங்கக்கூடியது சுக்கிரன். சுக்கிர பகவானுக்கு உகந்த சில விஷயங்கள் இது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சுக்கிரனுடைய நிறம் வெண்ம நிறம், சுக்கிரனுடைய குணம் சாத்வீகம், சுக்கிரனுடைய மலர் வந்து வெண்தாமரை, சுக்கிரனுடைய ரத்தனம் வந்து வைரம், சுக்கிரனுடைய சாமித்து வந்து அத்தி, சுக்கிரனுடைய தேவதை வந்து இந்திராணி, சுக்கிரனுடைய பிரத்யோதி தேவதை இந்திரன், சுக்கிரனுடைய திசை கிழக்கு, சுக்கிரனுடைய ஆசான வடிவம் ஐங்கோணம், சுக்கிரனுடைய வாகனம் கருடன், சுக்கிரனுடைய தானியம் வெள்ளை மொச்சை, சுக்கிரனுடைய உலோகம் வெள்ளி, சுக்கிரனுடைய பிணி சீதளம், சுக்கிரனுடைய சுவை இனிப்பு, சுக்கிரனுடைய ராகம் பரம்பு, சுக்கிரனுடைய நட்பு கிரகம் வந்து புதன் சனி ராகு கேது, பகை கிரகம் வந்து சூரியன் சந்திரன், சமம் வந்து செவ்வாய் குரு, சுக்கிரனுடைய ஆட்சி வீடு ரிஷபம் துலாம், சுக்கிரனுடைய மூல திரிகோணம் துலாம், சுக்கிரனுடைய உச்ச வீடு மீனோ, சுக்கிரனுடைய நீச்ச வீடு கன்னி, சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி பூரம் பூரடம், சுக்கிரனுடைய தசக்காலம் 20 வருடம், சுக்கிரனுடைய பார்வை 7ஆம் இடம், சுக்கிரனுடைய பாலினம் வந்து பெண்ணு, சுக்கிரனுடைய கோச்சால காலம் வந்து 1 மாதம், சுக்கிரனுடைய உயரம் நடுத்தரம், சுக்கிரனுடைய உபக்கிரகம் வந்து இந்திரான தனுசு, சுக்கிரனுடைய ஸ்தலம் ஸ்ரீரங்கம் காஞ்சனூர். இதுதான் சுக்கிரனை பற்றி மிக முக்கியமான விஷயங்கள். அதாவது சுக்கிரனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயங்கள். இதை வைத்து தான் சுக்கிர பயிற்சியில் ஏதாவது உங்களுக்கு அசம்பாவிதம் நடந்தால் பரிகாரம் செய்யணும். ஸோ இப்போ சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப டிசம்பர் மாதம் முடிகிற வரையும் நடந்துக்குங்க. வாங்க தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தனுசு ராசி மூலம் பூரடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த மாதம் முழுக்க எல்லா விதத்துலேயும் நன்மை உண்டாக வாய்ப்பு இருக்குது. எதையும் செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் அதிகரிக்கும். இந்த துணிச்சல் அதிகரிக்கும் போது எதையும் செய்வது உங்களுக்கு நல்லது.
அப்போ தான் உங்களுக்கு எதிலும் வெற்றியானது கிடைக்கும். அதுவும் தடையே இல்லாமல் வெற்றியானது கிடைக்கும். இப்போ நீங்கள் எது செய்தாலும் வெற்றி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றியானது உங்களுக்கு சந்தோஷத்தையும் தரும். வெற்றி கிடைச்சா சில டைம் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். இந்த டைம் வெற்றியும் கிடைத்து சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். பணம் வருவது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு முழுசாக அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் தலையெழுத்து மாறப்போகுது. அதுவும் சுபமாக மாறப்போகுது. இந்த மாதிரி அதிர்ஷ்டமாக தலையெழுத்து மாறும்போது இந்த நாட்களை மட்டும் நாம் கரெக்டாக மிஸ் பண்ணாமல் நாம் பயன்படுத்தி கொள்ளணும். எப்படி பயன்படுத்தி கொள்ளணும்னா துணிச்சலாக செயல்படணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் நன்மையானது உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கிறதுனால துணிச்சலாக புதிய முயற்சிகள்லாம் மேற்கொண்டிங்கன்னா வியாபாரம் பயங்கரமாக சக்ஸஸ் ஆகும். வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இது வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா முன்னேற்றங்கள் பயங்கரமாக இருக்குது. மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். மேல் அதிகாரிகளால் ஏற்படக்கூடிய நன்மையை முழுசாக பயன்படுத்திக்கணும்னு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குதூகலமானது உண்டாகும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிக்க முயற்சி பண்ணிங்கன்னா கழிக்க முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்க நிழலாக மாறும். பெண்களுக்கு காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்தீங்கன்னா வெற்றியானது காண முடியும். எதிர்ப்புகளானது விலகும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். அதனால் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நடந்து முடிய முயற்சியும் இந்த டைம் செய்யலாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டானது ஈஸியாக பெற முடியும். ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சேரும். விளையாட்டு துறைகளில் உள்ளவர்களுக்கு பரிசும் பாராட்டுகளும் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பரிசும் பாராட்டுகளும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இதாக இருக்கும், பொறாமையாக. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த டைம் அதற்கான முயற்சி செய்தீங்கன்னா கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகள்ல இருந்து விடுபடுவீங்க. வேதாந்த விஷயங்களை நாட்டம் அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாட்களாக இனி இருக்கும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொள்ளணும். அப்போ தான் வெற்றியானது கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் கூட சாதகமாக நடக்கும். ஸோ மாணவர்கள் ரொம்ப துணிச்சலாக செயல்படுங்க.
ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சி உங்கள் ராசிக்கு சுபமாக இருக்கும். இன்னும் சுபமாக இருக்க சித்தர்களை வணங்கி வரணும். மனதில் இன்னும் தைரியம் கூடும், காரியங்களை சாதகமான பலன் இன்னும் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் மாதத்துக்கு வியாழன் வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் மாதம் 11, 12, 13. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் மாதம் 18, 19. ஸோ முழுமையான பலன்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் மாதம் இதுதான் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து தனுசு ராசியாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.